ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கூண்டோட அமைப்பு. ஒரு சேவலுக்கான கூண்டு எந்த அளவில் இருக்கணும், எந்த அமைப்பில் இருக்கணும், எப்படி ஒரு காற்றோட்டமான பகுதியில் வைக்கணும், எந்த மாதிரியான இடத்துல வைக்கணும், அதுக்கு டோர் நீங்கள் எந்த மாதிரியான கதவுகளை செட் பண்ணணும், எந்த அளவுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் கலை அப்படின்றது மன்னர்கள் காலத்திலிருந்தே இருக்குது. ஸோ இந்த சேவல் கலை வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நான் ஆக்சுவலாக படித்தது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். மன்னர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போர்கள் நடக்கும், நாடுக்கு நாடு போர் நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த வீரர்களை நல்லா தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது ஃபிசிக்கலாவோ மென்டலாவோ அவங்கள நல்லா தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த போர்கள் இல்லாத காலம், போர்கள்லாம் முடிஞ்ச காலம் பார்த்தீங்கன்னா, நம்ம மற்ற டைம்ல இவங்க நார்மலாக அந்த வீட்டுக்கு, அந்த அரண்மனைக்கு காவலாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இப்படியான இருக்கும்போது இவங்களுக்கு அந்த சண்டை குணம், அந்த மூர்க்க குணம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னர்கள் யோசிச்சு பண்ண விஷயம்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜல்லிக்கட்டு, இந்த கெடாமுட்டு, சேவல் கலை, இது மூணுத்தையுமே கொண்டு வந்தாங்க. ஆனால் கரெக்டான ஒரு பொருளை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இந்த காளைக்கு தான் இந்த குணம் இருக்கு, இந்த கெடாக்கு தான் இந்த ஒரு மூர்க்க குணம் இருக்கு, இந்த மாதிரியான சேவல்களுக்கு தான் இந்த குணம், சண்டை போடுற குணம் இருக்கு. ஸோ கடைசி வரைக்கும் நின்று போராடுற குணம் இந்த மிருகங்களுக்கு இருக்குது, இந்த பறவைக்கு இருக்குதுன்னு அவங்க வந்து அதை கணிச்சு அதை எடுத்து இந்த போர்கள் இல்லாத நேரத்தில் இவர்களை வந்து சண்டை விட ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச்னு நம்ம இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க சேவல்களை சண்டை விட பார்த்துருக்காங்க. அது விட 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 என்ன ஆகும், ஓகே நீ இன்னைக்கு நீ அடிச்சிட்டியா, நாளைக்கு நான் உன்னை அடிக்கிறேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதிகமான தயார் இந்த சேவல்களுடைய குணம் இவங்க மனசுல பதிஞ்சிரும். பதியும் போது என்ன ஆகும்னா, அதோட அந்த மூர்க்க குணம், அதோடைய அந்த கடைசி வரைக்கும் போராடுற குணம், உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு வரைக்கும் மண்டியிடாத குணம், இந்த ஒரு குணம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள வந்துடும். அப்படி வரும்போது போர்கள் காலத்துல இவங்களுக்கு வந்து இது பயன்படும், பின்வாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இந்த கலைகளை கொண்டு வந்தாங்கன்னு நான் ஒரு இதில் படித்தேன். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு சேவல் இதுக்கான கூண்டு இதுதான், இது வெளியே விட்டு அடித்து செத்துரும், ஸோ இதை தனிமைப்படுத்தி வைக்கணும், அப்போ இதுக்கான ஒரு கூண்டு இந்த மாதிரி தான் இருக்கணும், இதோடைய இதயம் இவ்வளோ பலகீனமானது, இதோடைய இதயம் இவ்வளோ கடினமானது, இதுக்கு இப்படி ஒரு குணம் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே கணிச்சு கரெக்டான ஒரு நிலைப்பாடு கொண்டு வந்து அதுக்குன்னு ஒரு கூண்டு அமைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 80% பேர் இந்த மாதிரியான கூண்டுகளை அமைக்கிறது கிடையாது, பெரும் பெரும் சோக்காளிகளை அமைக்கிறது கிடையாது. இதுதான் இப்போ நடக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அதை மீண்டும் மாற்றிக்கணும், முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றத நம்ம கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் அப்படியே ஒன் பை ஒன் சொல்கிறேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வாடியில் வைப்பாங்க சேவலை. நம்ம இந்த ரிங்கு மாதிரி இருக்கும், கிளி கூண்டு மாதிரியே வளைஞ்சி இருக்கும், நல்லா தடுமான ரொம்ப திக்கான ஒரு மெட்டீரியலில் செஞ்சுருப்பாங்க, ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கும், காற்றுல விழாது. ஓகேங்களா? அப்படி வச்சிருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சேவல்கள் திருடு போக ஆரம்பிச்சுது. அப்போ என்ன பண்ணாங்க, கல் சுவர் அமைச்சு இந்த சேவல்களை பாதுகாப்பு பண்ணணும், பாதுகாப்பாக சேஃப்டியாக வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணி இவங்க கொண்டு வந்த ஒரு டிசைன் தான் அது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவலோட கூண்டோட அளவு எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 கம்பல்சரி இருக்கணும். 3க்கு மேலே வச்சாலும் பிரச்சனை கிடையாது, 3க்கு கீழே வைக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் நல்லா ரெக்கையை விரிச்சு அடிக்கும்போது அந்த ரெண்டு ரெக்கையிலையுமே செவர்கள் படக்கூடாது, செவுத்துல இடிக்கக்கூடாது அந்த ரெக்கைகள். அதனால 3க்கு 3. ஒரு சேவல் ரெக்கை விரிச்சதுன்னா கிட்டத்தட்ட 2.5 அடிக்கு விரிக்கும். அப்போ 3 அடி எக்ஸ்ட்ரா இருக்கும்போது சேவல் வந்து ரெக்கை வந்து உடையாது, அடிபடாது அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதாவது நீளம், அகலம், உயரம். உயரம் ஏன் 3 அடி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் கூவும் போது நல்லா நிமிர்ந்து நின்று உடம்ப அந்த பின் பேக் போன் முதுகெலும்பு நல்லா நேராக உயர்த்தி கூவும். கூவும்போது தலை வந்து மேலே அடிபடக்கூடாது அப்படின்றதுக்காக 3 அடி உயரம் வைக்கிறோம். ஸோ நீளம் அதே மாதிரி தான். சேவல்கள் உள்ளுக்குள்ள உலாத்துறதுக்கு ஒரே இடத்துல நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக, ஒரே இடத்துல நின்னா ஆணி வரும், கால் முட்டி ஜாயிண்ட் போயிடும்ன்றதுக்காக சேவல் வந்து சுத்தணும். இதுல இன்னொரு ஸ்பெஷலான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை இப்போ யாருமே யூஸ் பண்றது இல்லை. ஒரு கூண்டோட கதவு எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 3 கூண்டு அடிச்சிடுறாங்க. ஓகே, I agree, ரொம்ப சந்தோஷம். பட் அந்த டோரை பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு டோர் அடிச்சிருவாங்க. அந்த 3 அடிக்குமே டோர் இருக்கும், அதுல ஒரு மெஸ்ஸு வலை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த வலையும் ரொம்ப பலவீனமான வலையா இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன் முன்னோர்கள் வந்து 3 அடி கூண்டுனா 2.75 அடிக்கு மறைச்சிருக்கணும். அந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு தான் கேப் இருக்கணும். சேவல் நிமிந்து எட்டி இப்படி பார்க்கணும். நின்றுக்கிட்டே பார்க்கக்கூடாது, உக்காஞ்சிக்கிட்டும் பார்க்கக்கூடாது. மேய்ச்சல் இருக்கும்போது நம்ம உள்ளுக்குள்ள காலை சீச்சு மண்ணு குளிச்சுக்கிட்டே வெளியே இருக்கிறத பார்க்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன் அப்படியா வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலையே மோஸ்ட் பலவீனமான இதயம் உள்ள ஒரு பறவை எதுனா சேவல். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் இப்போ கூண்டுக்குள்ளே இருக்குது, கூண்டு ஃபுல்லாக ஓப்பனாக மெஸ் அடித்து வச்சுருக்கீங்க, நீங்கள் தரையில் அடித்து வச்சுருக்கீங்க, ஒரு பாம்பு ஒன்று வருது, ஒரு நல்ல பாம்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சேவல் உடனே பதட்டம் ஆகிடும். எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியாது அதுக்கு. அதாவது ஓடணும்னு பார்க்குமே தவிர இது நம்ம கூண்டுக்குள்ளே இருக்கிறோம், இதால் உள்ளே வர முடியாதுன்ற மனப்பான்மை அதுக்கு வராது. பயந்துரும், ரொம்ப பதட்டம் ஆகிடும். பதட்டம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் அதிகமாகிடும், இதய துடிப்பு அதிகமாகிடும். அந்த இதய துடிப்பு ஒரு லெவலை தாண்டும் போது சேவல் பட்டுன்னு இறந்துரும். நிறைய பேர் கேட்பாங்க, அண்ணே சேவல் இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு கூண்டில், திடீர்னு இறந்து போயிருக்கு. இது ஒரு விஷயம். பாம்பு கடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்படி பதட்டமாயே சில சேவலுங்க இறந்துரும். இன்னும் ஒரு சில பாம்புகள் பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல பாம்பு பர்டிகுலராக பாம்பு கடிக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஒரு மாதிரி ஊதி விட்டுட்டு போகும். ஒரு மாதிரியான காற்றை ஊதி விட்டு போகும்போதே அது சேவலுக்கு விஷம் ஏறி மயக்கமாகி உள்ளே விழுந்துடும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் 2.75 அடிக்கு நம்ம க்ளோஸ், அதாவது ஒரு 3 அடி கூண்டில் அரை அடிக்கு கல் வச்சு கட்டிட்டு அதுக்கு அதாவது முக்கால் அடி முக்கால் அடிக்கு கட்டிட்டீங்கன்னா 1.5 அடி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிடும். மீதி இருக்கிற 1.5 அடியில் நீங்கள் அரை அடி மேலே தூக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் டோர் வைக்கணும். அந்த டோருக்கு மேலே தான் கேப் இருக்கணுமே தவிர டோர் ஃபுல்லாக கேப் இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே மெஸ்ஸு வச்சு வெல்டு பண்ணக்கூடாது. இது தவறான முறை. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கூண்டுக்கு நேருக்கு நேர் நிற்கிறீங்க அப்படின்னா சேவலுக்கு நீங்கள் தெரியக்கூடாது, உங்களுக்கு சேவல் தெரியக்கூடாது. அப்படி உங்கள் சேவல் உங்களை பார்க்கணுன்னா எட்டி பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் நீங்கள் கூண்டை வைக்கணும். அதுக்கு முக்கியமான ரீசன் இந்த பாம்பு, விஷப்பூச்சிகள், கீரிகள் இந்த மாதிரி வர்றதுக்கான தெரியக்கூடாதுன்றதுக்கான ஒரு ரீசன். ஒரு பாம்பு வெளியே நிற்குதுன்னா உள்ள சேவல் இருக்கிறது தெரியக்கூடாது. சேவலுக்கு பாம்பு படம் எடுத்தே நின்னா கூட வெளியே பாம்பு இருக்குதுன்னு அதுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரியான தான் கூண்டை அமைக்கணும். அது எப்படி அமைக்கணுன்றதையும் நான் உங்களுக்கு நம்ம கூண்டே கூட காட்டுறேன். நம்ம கூண்டோட அமைப்பு அப்படிதான் இருக்கும். வெளியில யார் நின்று பார்த்தாலும் சேவல் தெரியாது. என்னை தவிர இந்த கூண்டில் இந்த சேவல் தான் இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி தான் நீங்கள் கூண்டை அமைக்கணும். ஜஸ்ட் ஒரு அரை அடிக்கு தான் கேப் இருக்கணும் மேலே. அது கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காற்று போகிறதுக்காக, சேவல் எட்டி பார்க்கறதுக்காக. இப்படி ஏன் அரை அடி கேப் வச்சாங்க நீங்கள் கேட்கலாம். என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சேவல்கள் அரை அடி இருக்கும்போது எட்டி பார்க்கும்போது என்ன ஆகும்னா முதுகுத்தண்டு சீர நேராகி சேவல்கள் கூணு விழாது. கூணு விழாம சேவல் நிமிர்ந்தபடியே இருக்கும். இப்போ நம்ம சேவல் ஒன்று கீழே காட்டுறோம் பாருங்க. இதை வந்து ஆக்சுவலாக இது வந்து கூணு விழுந்த சேவல்.
என் வீட்டில் வளர்ந்து குஞ்சாகி வளர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டாருன்னு கொடுத்து வச்சுருந்தேன். நாட்டுக்கோழிங்களை மெரிக்கிறதுக்கு ஒரு சேவல் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கொடுத்து வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே போய் அது குள்ளமான இடத்துலையே அடைஞ்சி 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 சேவல் வந்து கூணு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த மாதிரியான ஃபிசிக்கலான எக்ஸசைஸ்களை கொடுத்து இந்த மாதிரியான கூண்டுகளில் உள்ள இந்த சேவலை போட்டு தான் இதை இந்த அளவுக்கு நான் நிற்க வச்சேன். அப்படி ஒரு டெம்பர் காட்டும் சேவல். அதுக்கான முதல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த கூண்டோட அமைப்பு தான். இப்படி ஒரு கூண்டு அமைப்பு வச்சிங்கன்னா இந்த மாதிரி சேவல் நல்லா டெம்பராக நிற்கும். ஓகேங்களா? ரெண்டு, இந்த மாதிரியான அமைப்புகளை மட்டும்தான் நீங்கள் டோர் அடிக்கணும். ஃபுல்லாக நீங்கள் இது பண்ணக்கூடாது. ஃபுல்லாக வச்சிங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னா இந்த மாதிரி விஷப்பூச்சிங்க கிட்ட மாட்டி பார்த்தே இறந்துரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சேவல்கள் கூணு விழ ஆரம்பிக்கும். அதே மாதிரி கூண்டு அமைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது, ஒரு குளிர்ந்த தன்மை உள்ள இடத்துல தான் வைக்கணும். ஒன்று மரத்துக்கு கீழே வைக்கலாம், இல்லைன்னா வீடுகள் அதிகமாக இருக்கிற வெயில் படாத இடத்துல கூட நீங்கள் வைக்கலாம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் காற்றோட்டமாக இருக்கணும். நல்ல காற்று உள்ளே போகிற காற்று வெளியே போகிற அளவுக்கு வைக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு கூண்டு அப்படின்னு சொன்னோன்னா ரிங்கு தான் நான் சொல்லுவேன். ரிங்கு தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டான கூண்டு. நம்ம எங்கே வேணாலும் எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம், இடம் மாற்றி வச்சுக்கலாம். காலையில் வெயில் இங்கே வரும், நம்ம அந்த பக்கம் வச்சுக்கலாம். ஈவினிங் இந்த சைடில் வருமா, நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப காத்தோட்டமான இடமா இருக்கும் ரிங்குக்குள்ளே வைக்கும்போது. இருக்கிற இடத்த மண்ணு மாற்றி மாற்றி வைக்கலாம், மண்ணு கிளறி விட்டு தரையிலே கூட வைக்கலாம். பட் என்னன்னா அந்த ரிங்கில் முக்கால் பாகம் நம்ம துணி சுற்றிட்டு சேவலை உள்ளே வைக்கணும். மேலே வைக்கக்கூடிய பொருள் ரொம்ப வெயிட்டாக வைக்கணும், சேவலை குதிச்சு வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் இந்த ஓப்பன் பிளேஸில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3க்கு 3 நீங்கள் டோர் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா வெளியில் இருக்கிற பிரீடு சேவலுக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம சேவலுக்கும் ரெண்டுத்துக்கும் டோன் ஆகி கவுளு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளில் கூண்டு அடிக்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மரக்கூண்டு அடிப்பீங்க, நல்ல விஷயம்தான். மரக்கூண்டு வந்து சீக்கிரமாக வெப்பத்தை இழுக்காது, வெப்பத்தை வந்து உள்ளுக்குள்ளே காட்டாது, குளுமையாகவே வச்சுருக்கும். பட் என்னன்னா மரக்கூண்டு வைக்கும்போது நீங்கள் கீழேயும் பிளேவுட் அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா சேவலுக்கு சீக்கிரமாக ஆணி வந்துடும். அதை வந்து உடச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ சேஃப்டி கிடையாது. நீங்கள் ஒரு மாடி மேலேயோ இல்லை ரொம்ப சேஃப்டியான இடத்துல வைக்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் சேவல் நிற்கிற இடத்துல கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு மண் இருக்கணும் குறைஞ்சபட்சம். இது நான் சொல்கிறது. நீங்கள் அரை அடி கூட கொட்டிக்கோங்க, அது உங்களுடைய கூண்டு உள்ள அளவு கெப்பாசிட்டியை பொறுத்து. மண்ணு கொட்டியே 3 அடிக்கு சேவல் நிற்கணும். அந்த மாதிரி 3 இன்ச்சுக்கு மண்ணு கொட்டினீங்கன்னா அந்த பாதம் மண்ணில் அழுந்தி அழுந்தி போகிற அளவுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே மண்ணு கொட்டணும். ஓட மண்ணு தான் கொட்டணும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஓட மண் ஹீட்டுன்ட்டு. ஆற்று மண்ணு தான் ஹீட்டு, ஓட மண் ஹீட்டு கிடையாது. அதே மாதிரி ஓட மண்ணில் இருக்கிற ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டா கூட கட்டி களிமண் மாதிரி ஆகாது. நீங்கள் திருப்பி கையில் எடுத்து உடச்சி போட்டுடலாம். அந்த அளவுக்கு ஒரு தன்மை இருக்கிறதுனால தான் நம்ம ஓடை மண்ணை பர்டிகுலராக அதை நம்ம சஜஸ்ட் பண்ணுறது. ரெண்டாவது, ஓடை மண்ணில் பார்த்த உடனே சேவலுங்க மண் குளிக்க ஆரம்பிச்சிடும். மண் குளிக்கும் போது உடலில் இருக்கிற அந்த பேன்கள் வராமல் இருக்கும், உடல் வலியை எடுக்கும். அதோடைய ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா அந்த மண் குளியல் தான். அதுதான் ரொம்ப ஆரோக்கியம். ஒரு சேவல் ஒரு பெட்டன்னா கம்பல்சரி மண் குளிக்கணும். கூண்டுக்குள்ளே இருக்கிற சேவலுக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால நம்ம உள்ளுக்குள்ளவே 3 இன்ச்சுக்கு மண் கொட்டி, இல்லை 1.5 அடிக்கு கூட நீங்கள் கொட்டுறதா இருந்தாலும் கொட்டலாம். 6 இன்ச்சு கொட்டிட்டு கூட இந்த ஓடை மண்ணை கொட்டும்போது மண் குளிச்சு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் சேவல். ஸோ இதுதான் வந்து கூண்டோட அமைக்கிறதுக்கான முறை. நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. ஓப்பன் பிளேஸில் நீங்கள் கூண்டு வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து, அதாவது நீங்கள் தரையிலேருந்து ஒரு கூண்டு, அதுக்கு மேலே ஒரு கூண்டு வைப்பீங்க. ஸோ உங்களுக்கு இடம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து ஒரு அடி 2 அடிக்கு எக்ஸ்ட்ரா கேப் விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கூண்டு 2 ஃப்ளோர் வைங்க. கீழே வந்து ஓப்பன் பிளேஸாகவே வச்சுருங்க. பாம்பு கீம்பு எது வந்தாலும், நாய் வந்தாலும், பூனை வந்தாலும் எட்டி பார்க்காத அளவுக்கு வச்சு விட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ இதுதான் கூண்டோடைய முறை. இப்போ நான் கூண்டு அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 20-25 பேர் கூட கூண்டு பார்த்தேன். இதில் எதுவுமே இதோட எந்த சாயலுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிசைனை நானே உருவாக்கி நான் என்னோட கூண்டை அமைச்சேன். என்னோட கூண்டையும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் புகைப்படமாகவும் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நான் அமைச்ச கூண்டு. ஸோ இந்த மாதிரி கல் வச்சு கட்டிட்டது உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கும், வருஷ கணக்கில் இருக்கும். மண் ஊறி பிளைவுட் போகிறதும் இருக்காது. நீங்கள் வெல்டிங் பண்ணி இந்த ஆங்கிள்லாம் வச்சு தகரம் வச்சு வெல்டு பண்ணாலும் அது குறிப்பிட்ட காலகட்டத்தில் துரு பிடிச்சி தண்ணி பட்டாலும் துரு பிடிச்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு கீழே ஒரு கடப்பக்கல் போட்டு அதுக்கு மேலே ஆற்று மண்ணை கொட்டி சுற்றி செங்கல் வச்சு கட்டிட்டு பூசு வேலை பண்ணிட்டு மேலே நீங்கள் இந்த சீமை ஓடுன்னு சொல்லுவாங்க, சிமெண்ட் ஓடு இல்லாமல் குளுமையான இடம் மரத்து கீழே வைக்கிறீங்கன்னா சிமெண்ட் ஷீட் போடலாம். ஓப்பன் பிளேஸாக இருக்குது, வெயில் படுற இடமா இருந்தால் நீங்கள் இந்த நாட்டு ஓடு தெரியும், நாட்டு ஓடு தெரியும், ஸ்கொயர் ஸ்கொயராக வரும் பாருங்க, அது போட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே நல்லா குளுமையாக இருக்கும். இந்த நாட்டு அப்படி இல்லை சிமெண்ட் ஷீட்டு தான் எனக்கு பெஸ்ட்டு அப்படின்னீங்க சிமெண்ட் ஷீட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு கொட்டகை போட்டு விட்ருங்க, ஓலை கொட்டா, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கூண்டு அமைப்பிலே ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த கதவு தான். அந்த கதவு எப்படி வைக்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஸோ உங்களுக்கு மைண்ட் செட் ஆகிட்டு இருக்கும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஒரு கூண்டோடைய, ஏன்னா ஒரு சேவலுடைய ஆரோக்கியமும் சேஃப்டியும் அந்த கூண்டில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி வச்சிருக்கிற கூண்டு வச்சிருக்கீங்களோ அந்த கூண்டில் தான் அதோட சேஃப்டி இருக்குது. ப்ராப்பராக லாக் பண்ணி வைங்க, எல்லாத்துக்குமே பூட்டு போட்டு வச்சிருங்க.
இதையும் தாண்டி கொஞ்சம் வசதி இருந்ததுன்னா கேமரா போட்டு வைங்க. அதையும் தாண்டி ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும், யாரும் உள்ள கிட்ட வரக்கூடாது. ஏன்னா வந்து கேமரா வச்சா கூட வந்து எடுத்து போனதுக்கப்புறம் அவனை தேடி கண்டுபிடிச்சி நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். என்டரே ஆகக்கூடாது, ஒருத்தர் நம்ம கூண்டுக்கிட்டே கால் வைக்கக்கூடாதுன்னா நாய்களை வளங்க. ரொம்ப வீரியமான நாய்களை வளங்க, நம்ம நாட்டு நாய்களை வளங்க, வெளிநாட்டு நாய்களை வளர்க்காதீங்க. ஏன்னா நாயின்றது நம்மளை பார்த்துக்கணும், நம்ம நாயை பார்த்துக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க, ஒரு வெளியூருக்கு போகிறாங்க, ஒரு 3 நாள் 4 நாள் தங்குறாங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்த ஃபங்க்ஷனில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நாய்களை நிறைய வளர்த்து சேஃப்டியாக வீடை விட்டுட்டு போவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஐயோ நாய் இருக்குது, என்னால் வெளியே வர முடியாது, என்னால் வெளியே எங்கேயும் போக முடியாது, அதுங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு போட்டுறணும், அதுங்களை வந்து குளிப்பாட்டணும், பார்த்துக்கணும், என்னால் வெளியூருக்குலாம் போக முடியாது. நாய்கள் இருக்கிறதுனாலே நிறைய பேர் இப்போ வெளியூருக்கு போகிறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி நாய்களை வளர்க்குறாங்க. நாயின்றது இருக்கிறதுலே பெஸ்ட் பிரீடு நாயின்னு பார்த்தீங்கன்னா தெரு நாய்கள் தான். அதுதான் இருக்கிறதுலே முக்கிய உண்மையான நாட்டு நாய்கள். இன்னைக்கு அதுக்கு சுலபமாக கிடைக்கிறதுனால அதோட அருமை தெரியல. ஆனால் ஒரு காலம் வரும், அதுங்களும் காசு கொடுத்து வாங்குற காலமும் வரும். ஸோ அதனால் அந்த மாதிரி வீரியமான நாய்களை வளங்க. அதுங்களுக்கு தான் அடிக்கடிக்கு வியாதிகள் வராது. ஒரு 3 மாதம் வரைக்கும் வெளியாட்களை பார்க்காம நம்மளை மட்டுமே பார்த்து வளர்ற மாதிரி வளங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியாட்களை யாருமே சேர்க்காது அந்த நாய்ங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேஃப்டி. கூண்டோட அமைப்பு வெளியே இருக்கிற ஜந்துங்க கிட்டேருந்து காப்பாற்றும், ஃபிசிக்கலாகவும் சேவல்களை வந்து <clears throat> கூணு விழாமல் பார்த்துக்கும், சேவலை யாரும் திருடாத அளவுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு கூண்டு, ஒரு திடமான ஒரு கூண்டு. அப்பப்போ நீங்கள் மாத்துற மாதிரி இருக்கக்கூடாது. அப்பப்போ பிளைவுட் போயிடுச்சு, தகரம் துரு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லாமல் ஒரு கல் கூண்டு கட்டி மர கூண்டு கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அதுக்கு முன்னாடி சேஃப்டின்றது ரொம்ப முக்கியம், அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே போல் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.